நகர மேயர் வசந்தகுமாரி கமலக்கண்ணன் அவர்களையும், எமது அன்பிற்கினிய பெற்றோர்கள், அறிவான ஆசிரியர்கள், தொழில்நுட்ப மற்றும் நிர்வாக குழுவினர் மற்றும் என் உயிருக்கு உரிமையான மாணவர்கள், உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வரவேற்பு. இன்று ஒரு கனவின் தொடக்கத்தை நாம் கொண்டாடும் நாள். 10 வருடங்களுக்கு முன்பு இந்த கிரசன்ஷியா என்னும் பெயர் ஒரு பலகையில் இல்லை, ஒரு கட்டடத்திலும் இல்லை, ஒரு கனவில் மட்டும் இருந்தது. கல்வி பணக்காரருக்காக மட்டுமல்ல, ஒவ்வொரு குழந்தைக்கும் கிடைக்க வேண்டிய உரிமை. அந்த எண்ணத்துடன் ஒரு நாளில் கிரசன்ஷியா கதவு திறந்தது. முதல் வருடம் வசதி குறைவு, நாற்காலிகள் சில, வெள்ளை பலகையில் பழைய மார்க்கர். ஆனால் ஒரு விஷயம் மிக அதிகம்: இதயம், நம்பிக்கை, வாய்ப்பு கொடுக்கும் எண்ணம். ஒரு நாள் ஒரு குழந்தை வந்தது. சூழல் இல்லை, கட்டணம் கட்ட முடியாது. அம்மா கண்கள் நிரம்பிய நிலையில் சொன்னார், அவன் படிக்க வேண்டும், ஆனால் என் கையில் பணம் இல்லை. அந்த நாள் அன்று முடிவு செய்தேன், கிரசன்ஷியா கல்வி விற்கப்படக்கூடியது அல்ல, அது வழங்கப்படக்கூடியது. அந்த ஒரு குழந்தையிலிருந்து இன்று வரை இந்த 10 வருடங்களில் 113 குழந்தைகள் கிரசன்ஷியாவில் முழுமையாக இலவசமாக கல்வி பயின்றுள்ளனர். இந்த Crescentia Little Kids Montessori School ஒரு கட்டிடம், ஒரு வகுப்பறை, ஒரு பதிவு அட்டை அல்ல. இது ஒரு அன்பின் இடம். இங்கு கல்வி என்பது புத்தகத்திற்கு மட்டுமல்ல. இங்கு கல்வி என்பது பொறுமை, மரியாதை, ஆர்வம், நம்பிக்கை மற்றும் அழகான குழந்தை பருவ அனுபவம். இந்த பயணம் எளிதானதல்ல. சில சமயம் சவால்கள் இருந்தன, சில சமயம் சந்தோஷ தருணங்களும் இருந்தன. ஆனால் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு முயற்சியும் இன்று என்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. இன்று இந்த மேடையில் நம் குழந்தைகள் நம்பிக்கையுடன் நிற்கும் போது, அவர்களின் சிரிப்பு, திறமை, துணிச்சலை காணும் போது மிகவும் பெருமையாகவும் நன்றி உணர்வுடனும் உணர்கிறேன். இந்த வளர்ச்சிக்காக நான் நன்றி சொல்ல வேண்டியது பலர் உள்ளனர். அதில் முக்கியமான பங்கு என்னுடைய ஆசிரியர்கள். நீங்க தான் கிரசன்ஷியாவின் பேக்போன். இரண்டாவதாக எங்கள் பெற்றோர்கள். உங்கள் நம்பிக்கை தான் என்னுடைய வலிமை, என்னுடைய முன்னேற்றம், என்னுடைய ஊன்றுகோல். அடுத்து எங்கள் நிர்வாக குழு, மேடைக்கு பின்னால் உழைக்கும் சாம்ராஜ்ய வீரர்கள், எங்கள் கிரசன்ஷியா எஜுகேஷனல் ட்ரஸ்டோடைய உறுப்பினர்கள் மற்றும் வாலண்டியர், பத்திரிகை நண்பர்கள், இன்னும் என்னுடன் பயணிக்கும் சொல்ல முடியாத நண்பர்கள், சொல்லக்கூடிய நண்பர்கள் மற்றும் எங்கள் குழந்தைகள், கிரசன்ஷியாவின் மாணவர்கள் மட்டுமல்ல, கிரசன்ஷியாவின் இதயம். அன்பு மாணவர்களே, உங்கள் கனவுகளை யாருக்கும் சின்னதாக தோன்ற விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் புதியதை கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் சிரிப்பு உங்களின் நம்பிக்கை. உங்கள் எதிர்காலத்தை வடிவமைக்கும். இன்று நாம் கடந்து வந்த தருணங்களை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இது எதிர்காலத்தை வரவேற்கும் ஒரு சிறப்பான நாள். கிரசன்ஷியா தொடர்ந்து வளர்ந்து புதிய முயற்சிகளை செய்து கல்வியை அனுபவமாக மாற்றும் பள்ளியாக திகழும். எங்கள் பயணத்தில் நீங்கள் அனைவரும் இணைந்திருப்பதற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். கிரசன்ஷியா கல்வி மட்டுமல்ல, ஒரு குடும்பம். இந்த குடும்பத்தை வழிநடத்தும் எங்கள் பெற்றோர்கள், என் ஆசிரியர்கள், என் வழித்துணை நண்பர்கள், மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தாம்பரம் மேயர், என்னுடைய உயிர் பிறவா தோழி மற்றும் சகோதரி, என்னுடன் பயணிக்கும் இன்னும் பலர், அவர்களை என்னால் வார்த்தைகளால் அளவிட முடியாத சில தருணங்கள் இருக்கின்றன. 2011ல நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆனா 2011ல ஸ்டார்ட் பண்ணி கிரசன்ஷியா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணது கிரசன்ஷியா கன்சல்டன்சி. அதோடைய ஒரு வீடியோ தான். பட் ஸ்பீக்கர்லாம் கொஞ்சம் சரியா கேட்காதனால உங்களால வந்து அதை சரியா கவனிக்கவோ கேட்கவோ முடியல. 2011ல ஸ்டார்ட் பண்ண அந்த ஒரு பயணம் வந்து இன்று ஒரு 3 பள்ளிகளை கொண்டு சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து நம்மளுடைய மாணவர்களுக்காகவும் என்னுடைய பெற்றோர்களுக்காகவும் இலவச கல்வி கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு நல்ல நோக்கத்தோடும் தாம்பரம் பள்ளி இனிதே தொடங்கியுள்ளது. அதை வருகிற 26ஆம் ஆண்டு ஜனவரி சிறப்பாக இன்னும் உங்களை எல்லாம் அழைத்து ஜூன் 2026ல ஒரு சிறந்த பள்ளிக்கு ஒரு ஊன்றுகோலா, ஒரு இலவச கல்விக்கு ஊன்றுகோலா மாற்றணும்ன்றது என்னுடைய ஆசை. So thank you so much எல்லாருக்கும்.
Thank you so much, ma'am, for your motivating and encouraging words. It is now a privilege to invite our Honorable Tambaram Mayor, Mrs. Vasantha Kumari ma'am, to address the gathering with a special message. Welcome, ma'am.
சுபைதாவை ரொம்ப க்ளோஸ் அண்ட் டீப்பா தெரியும். நான் அவங்க கூட அவங்கள பார்க்கும்போது பல நேரத்தில் நான் ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க இந்த எஜுகேஷன் ட்ரஸ்ட் மட்டும் கிடையாது, இதை தாண்டி நிறைய விஷயங்கள் இந்த சொசைட்டிக்கு அவங்க தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்களால முடியலன்னா கூட அதை எப்படியாவது வேற ஒருத்தர் மூலியமாவது செய்யணும் அப்படிங்கறத தொடர்ந்து அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அதை செஞ்சு முடிப்பாங்க. நான் நிறைய முறை அவங்கள்ட்ட நிறைய பேசும்போது அவங்கள பார்த்து நான் நிறைய விஷயங்கள் வியந்திருக்கேன். நிறைய மக்களுக்கு வந்து இது செய்யணும் அது செய்யணும், அந்த ஃப்ளட் டைம்ல அவங்க பண்ற அந்த ஒர்க்கு எப்படியாவது கார்பரேஷன் கூட கோஆபரேட் பண்ணி, மேடம் நான் இது செய்யறேன் மேடம், என்னால இதை முடியும் மேடம், நான் இதை கொண்டு வரேன். எங்க பேரண்ட்ஸ், அதுலயும் முக்கியமா இந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் கிட்ட அவங்க வச்சிருக்கிற கம்யூனிகேஷன் தான். மேடம் எங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கிறேன், எங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இந்த தீபாவளிக்கெல்லாம் இந்த க்ளோத்ஸ் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, பட்டாசு எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் கொண்டு போய் நம்ம இவங்களுக்கு கொடுக்கலாம் அவங்களுக்கு கொடுக்கலாம், நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கேன். நான் அவங்கள பார்த்து வியந்துட்டே இருப்பேன், உனக்கு ரெஸ்டே கிடையாதா, உனக்கு தான் ரெஸ்ட் இல்லை, என்னையும் சேர்த்து ஏன் படுத்துற அப்படிங்கிற மாதிரி இருக்கும் எனக்கு. அந்த அளவுக்கு அவங்க தொடர்ந்து ஏதாவது செஞ்சுட்டே இருக்கணும் செஞ்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் இருக்குல்ல. நான் அவங்கள்ட்ட டேரக்டா கேட்டிருக்கேன், நீ ரெஸ்டே எடுக்கவே மாட்டியா, எப்ப பாரு இப்படி போயிட்டே இருக்கிற, ஃபேமிலி இருக்கு, பிள்ளைங்க இருக்கிறாங்க, எப்படி இதெல்லாம் பேலன்ஸ் பண்றா அப்படின்னு சொல்லி. இவ்வளவு தூரம் இந்த கிரெசன்சியா வளர்ந்து அவங்களுக்கு 3 பசங்க இருக்காங்க. பெரிய காலேஜ் படிக்கிறா, பையனும் இப்ப காலேஜ் இருக்காங்க, குட்டி இப்போ ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். 3 பிள்ளைங்க இருக்கிறாங்க. இவ்வளோ இதுலயே இந்த அம்மா இந்த அளவுக்கு சொசைட்டி மேல ஒரு அக்கறை எடுத்து இவ்வளோ விஷயங்கள் செய்யறாங்கன்னா அதுக்கு பெரிய சப்போர்ட்டிவா அவங்க ஹஸ்பண்டும் அவங்க மாமனாரும் தான். ஏன்னா இவங்க இல்லைனாக்கா அவங்களால அது சாத்தியமே கிடையாது. ஃபேமிலியில எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் கொடுக்குறாங்களோ, எந்த அளவுக்கு நம்ம கூட அவங்க நிக்கிறாங்களோ, நீ போ, உனக்கு வேண்டியது செய், நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற சப்போர்ட் எல்லா லேடிஸ்க்கும் கிடைச்சதுன்னா கண்டிப்பா எல்லாருமே சொசைட்டில ஒரு பெரிய அளவுல பெரிய நிலைமையில இருப்பாங்க. அவங்கள பார்க்கும்போது நான் அடிக்கடி வியந்து அவங்கள்ட்டே கேட்பேன், அவங்க ஹஸ்பண்ட் கிட்ட கூட நான் கேட்டிருக்கேன், எப்படின்னா நீங்க மேனேஜ் பண்றீங்க, எனக்கு என்னம்மா, நான் ஒர்க்கை முடிச்சுட்டு வரேன், வீட்டுல பிள்ளைங்க இருப்பாங்க, நான் குழந்தைங்களை பார்த்துக்குவேன், அந்த அம்மா எத்தனை மணிக்கு வராங்க, என்ன செய்யறாங்க, அது கூட அவங்க வீட்டுக்காரர் வந்து பத்திரமா போயிட்டு பத்திரமா வீட்டுக்கு வராங்க, நமக்கு அது போதும், அவங்க எது வேணாலும் செஞ்சுக்கிட்டா அவங்களோட விருப்பம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்கள விட்டுருக்குறாங்க. இந்த 4 வருஷத்துல அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டேன். எவ்வளோ என்ன ஆசைப்படுறோமோ அதை எப்படியாவது செஞ்சு முடிச்சிடணும் அப்படிங்கிறதுல பயங்கர பிடிவாதம். அவங்கள மாதிரி ஒரு பிடிவாதத்தை நான் பார்த்ததே கிடையாது. நான் நினைச்சிட்டு இருந்தேன் எனக்கு தான் பயங்கர பிடிவாதம் இருக்கு, நான் தான் எல்லாத்தையும் சண்டை போட்டு வாங்குவேன். நான் வந்து ஒருத்தரோட பிடிவாதத்தை பார்த்து ஆச்சரியப்படணும்னா அது அவங்க தான். இது செஞ்சே ஆகணும்னா அது செஞ்சு முடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பிடிவாதம். செய்யறது தனக்காக, தன்னுடைய நலனுக்காக, தன்னுடைய பலனுக்காக எதுவுமே அவங்க இது வரைக்கும் செஞ்சது இல்லை. அதுதான் அதுல இருக்கிற பெரிய ஆச்சரியமே. எவ்வளவு பிடிவாதம், எவ்வளவு அடமண்டா நம்ம இருந்தாலும் அது அடுத்தவங்களுடைய நலனுக்காக தான் அவங்க இது வரைக்கும் எல்லாத்தையும் செஞ்சிருக்காங்க. இதுல எதுவுமே அவங்களுடைய சுயநலனுக்காக கிடையாது. திருச்சியில இருந்து ஒரு பொண்ணு வந்து நம்மளுடைய தாம்பரம் சிட்டிக்குள்ள வந்து ஒரு 3 ஸ்கூலை தொடங்கி 3 ஸ்கூலையுமே சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணி இப்போ 4வதா ஒரு பெரிய எஜுகேஷனல் பில்டப் பண்ண போறாங்க அப்படின்னாக்கா இது ரொம்ப பெரிய விஷயம். எந்த ஒரு பேக்கப்பும் இல்லாம, எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லாம எங்க இருந்தா வந்து ஒருத்தவங்களால இவ்வளவு பண்ண முடியும்னா அதுக்கு முக்கிய காரணம் அவங்க வச்சிருந்த கனவும், அவங்க வச்சிருந்த லட்சியமும், அவங்க போன பாதையும் தான். எவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களுக்கு கனவும் லட்சியமும் இருந்ததோ அவ்வளவுக்கு எவ்வளவு அவங்களுக்கு அதுல ஹார்ட் ஒர்க் போட்டு அவ்வளோ அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த அளவுக்கு இந்த கிரெசன்சியாவை இவ்வளவு பெரிய அளவுல பில்டப் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலா வந்து அவங்க நிறைய என்கிட்ட பேசும்போது இந்த ஸ்கூல்லையும் இங்க இருக்கிற பிள்ளைங்களோட பேரண்ட்ஸை பத்தி தான் சொல்லுவாங்க. பேரண்ட்ஸ் நாங்க எது சொன்னாலும் பேரண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுவாங்க, பேரண்ட்ஸ் ஒரு ஃபேமிலி மாதிரி அவங்களோட பாண்டிங் எப்பவுமே இருக்கும். கிறிஸ்டியன்ஷியால இருந்து நானே ஆச்சரியமா கேட்பேன், எப்படி சமாளிக்கிறீங்க? வீட்டுல ஒரு குழந்தைய வச்சுட்டு நான் ஒரு நாள் சமாளிக்கிறதே பெரிய கஷ்டமா இருக்கேன். ஓடுவான், ஓடி வருவான், கத்துவேன், இறங்குடா கீழே இறங்குடா, மேலே ஏறாதீங்கடா அப்படின்னு. ஆனா அவங்களோட பொறுமை, எங்க வீட்டுக்கு வரும்போது அவங்க என் பையனை ஹேண்டில் பண்ண விதம் எனக்கு உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. ஸ்கூல்ல ஒரு மாண்டிசோரி ஸ்கூல்ல கிட்ஸுக்கு எப்படி சொல்லி தருவாங்க? வழக்கமா நம்மளாம் செவுத்துல கிறுக்குனா எங்க அம்மாலாம் வந்து கையை உடச்சிருவாங்க, செவுத்துல ஏன் இப்பதான் பெயிண்ட் அடிச்சிருக்கேன் செவுத்துல கிறுக்குறா அப்படின்னு சொல்லி. மாண்டிசோரி ஸ்கூல்ல அதை அப்படியே மாத்தி சொல்லி கொடுப்பாங்க. உங்க பையன் செவுத்துல கிறுக்குறான்னா அந்த போட்டோ எடுத்து ஃப்ரேம் பண்ணுங்க, பையனோட முதல் கிறுக்கிறதா அப்படின்னு சொல்லி பேரண்ட்டுக்கு கொடுக்குற அட்வைஸும் சரி. நம்ம இன்னைக்கு இருக்கிற சொசைட்டி, நம்ம வந்து இந்த 90ஸ்ல வளரும் போது இருந்தது இப்ப கிடையாது. பிள்ளைங்களுடைய அறிவு வந்து குழந்தையா பிறக்கும் போதுல இருந்து அது பயங்கரமா இருக்கு. 20 வயசுல எனக்கு தெரிஞ்சது என் பையனுக்கு இப்ப 2 வயசுல தெரிஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு அவன் எல்லாத்துலயுமே இப்ப இருக்கிற பிள்ளைங்க வந்து ரொம்ப அப்கிரேடடா இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி இந்த சொசைட்டியுமே வளர்ந்துட்டு இருக்கு வேகமா. அதுக்கேற்ற ஒரு எஜுகேஷன் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. இந்த அளவுக்கு பேரண்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் பண்ணி இவ்வளவு தூரம் சுபைதா கூட இருக்கிறது எனக்கு உள்ளபடியே ரொம்ப சந்தோஷம். அவங்க சொன்னாங்க, நான் உங்களுக்கு சகோதரி மாதிரின்னா அது உண்மைக்கு உண்மை, 100க்கு 100 உண்மையான வார்த்தை. ஏன்னா இந்த 4 வருஷமா நான் அவங்கள தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறேன். 4 வருஷத்துல பல பேர் என்னை வந்து சந்திச்சிருக்காங்க, பேசிருக்காங்க, பல தொழிலதிபர்களோட எனக்கு பழக்கம் இருக்கிறது. ஆனா இவங்க கூட எனக்கு இருக்கிற பாண்டிங் வந்து வேற. இவங்க கூட நானும் சேர்ந்து சில நல்லதுகள் செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க மூலியமா பல விஷயங்கள் செஞ்சிருக்கிறோம். இவங்க கூட எனக்கு இருக்கிற அந்த பாண்டிங் என்னைக்குமே முடிவில்லாம அது தொடர்ந்து போயிட்டே இருக்கணும். கடவுள் கிருபையால நீங்க இன்னும் மேல மேல வந்து கிரெசன்சியா இன்னும் மேல நிறைய வளரணும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சு விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you, ma'am, for your inspiring and valuable words. Now, we welcome our primary children for our